ஆமா, தேவதூதர்கள் ஏறுகிறவர்கள் ஷிஃப்ட் முடிச்சு போறாங்க. யாருக்கு ஷிஃப்ட்? சிலருக்கு பாருங்க, கவர்மெண்ட் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க. இசட் பிரிவு, அதுக்கு அடுத்து உண்டா அவன் ஒய் பிரிவு, அப்படி கொடுப்பாங்க. அவங்க அந்த அந்த டியூட்டி பார்க்கிறவங்க எப்போ ஷிஃப்ட் முடிச்சு போவாங்கன்னா, அடுத்து பார்க்கிறவங்க வந்து அந்த பிளேஸ்ல நிற்கும் போது எங்க போறாங்க. இங்க தேவதூதர்கள் ஏறுறதுக்கு அங்கிருந்து இறங்க ரெடியா இருக்கிறாங்க. ஓ, ரெடியா இருக்கிறாங்க, ரெடியா இருக்கிறாங்க. இந்த இடத்துல உண்மையிலேயே உண்மையிலேயே நல்ல கவனமா கேளுங்க. இந்த இடத்துல கர்த்தர் வெளிப்பட்டது அற்புதம் செய்யறதுக்கு அல்ல, நீ அனாதை இல்லை என்று சொல்வதற்கு. Glory, glory, glory. இந்த இடத்துல கர்த்தர் இறங்கினது வெளிப்பட்டது அற்புதம் செய்யறதற்கல்ல. ஆமென், ஆமென், ஆமென். ஒரு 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 உண்மையான செய்தியை சொல்றேன் கேளுங்க. ஒருத்தங்களுக்கு அற்புதம் நடக்கும் போது அவங்க படுற சந்தோஷத்தை விட யாரும் இல்லாத ஒருத்தனை பார்த்து நீ அனாதை இல்லடா, நான் இருக்கிறடான்னு சொல்லும் போது அவனுக்கு இருக்கிற சந்தோஷம் அதுக்கு அளவே கிடையாது. ஹல்லேலூயா. என் அரணே, என் இயேசுவே, என் துணையே, என் இயேசுவே, என் அரணே.
இயேசுவே என் துணையே, என் இயேசுவே,
ஓ, அனாதையான என்னை அணைத்து சேர்த்த அன்பே,
ஆதரவில்லா என்னை அபிஷேகித்த
ரலமம் ரதனமமா அனாதையான்.
அநாதையான என்னை அணைத்து சேர்த்த அன்பே, ஆதரவில்லா என்னை அபிஷேகித்த
ஹல்லேலூயா. ஜீசஸ், கைகளை உயர்த்தி, நீர் இல்லாமல், நீர் இல்லாமல் நான் இல்லை,
நீர் இல்லாமல் நான் இல்லை,
உம் நினைவில்லாமல் வாழ்வில்லை, நீர் இல்லாமல் நான் இல்லை.
நீர் இல்லாமல் நான் இல்லை,
Glory.
இல்லாமல் வாழ்வில்.
Hallelujah.